என் அன்பார்ந்தவர்களே, 9th, 10th, 11th, 12th இதை பற்றி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன் சில நாட்களுக்கு முன்பு. அதாவது வரக்கூடிய காலங்களில் எப்போன்னு ஒன்று அனௌன்ஸ் பண்ணலை, அந்த காலகட்டத்திலிருந்து 9th வாங்கின மார்க்கில் 15%, 10thலேருந்து 20%, 11thலேருந்து 25% எடுத்துட்டு இந்த 60%ஓட 12thல வாங்கக்கூடிய 40% வச்சு தான் ஸ்கூல் ஃபைனல் ரிசல்ட்டு. இதை NCERT recommend பண்ணியிருக்காங்க. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ரிமார்க்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. இது சர்க்குலர் வந்துடுச்சான்னா இன்னும் வரலை, வந்துடும் இன்னும் கொஞ்சம் காலகட்டத்தில். இந்த வீடியோ பார்த்துட்டு பலவிதமான கமெண்ட்ஸ் எல்லாம் வந்துச்சு. சில முக்கியமான கருத்துக்களை இந்த வீடியோ மூலமாக நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். என்னை பொறுத்தவரையில் கிட்டத்தட்ட 40 ஆண்டுகள் கல்வித்துறையில் நான் இருக்கேன். என்னுடைய மேடம் ராதா மேடம், நானும் என்னுடைய ஃபேமிலி மெம்பர்ஸில் நிறைய பேர் டீச்சர்ஸாக இருக்காங்க. ரொம்ப காமனாக யோசனை பண்ணுவோம், இந்த புதிய கல்விக் கொள்கை அது எப்படி பிரிக்குது அந்த வகுப்புகளை அப்படின்னா டீட்டெயில்ஸாக போட்டுருவீங்க பாருங்க. 5 + 3 + 3 + 4ன்றாங்க. இப்பெல்லாம் 10 + 2 இருக்கு இல்லையா, அந்த 10 + 2க்கு பதில் 5 + 3 + 3 + 4. 5ன்றது முதல் 5 ஆண்டுகள் படிப்பு, PreKG, LKG, UKG, first, second. அதுக்கு அடுத்தது ப்ரிப்பரேட்டரின்றாங்க. முதல் 5 வருஷம் ஃபவுண்டேஷனல், அடுத்த 3 வருஷம் கிளாஸ் 3, 4 and 5, அதை ப்ரிப்பரேட்டரின்றாங்க. அடுத்த 3 வருஷம் அதாவது 6, 7, 8 மிடில் ஸ்கூல்ன்றாங்க. கடைசி 4 வருஷம் செகண்டரி, 9th, 10th, +1, +2. மற்ற எந்த பார்வையும் வேணாம், ஒரு பெற்றோர்ன்ற பார்வையை நம்ம வச்சுப்போம். கஷ்டப்பட்டு ஃபீஸ் கட்டுறோமா இல்லையா? எதுக்காக குழந்தைகளை நம்ம ஸ்கூலுக்கு அனுப்பணும்? அவங்க படிக்கணும், நல்லா படிக்கணும். எதுக்காக ஃபீஸ் கட்டுறோம்? டீச்சர்கள் அவங்களுக்கு நல்லா பாடம் சொல்லிக் கொடுக்கணும். அவங்களும் நல்லா பாடம் சொல்லிக்கணும், இவங்களும் நல்லா படிக்கணும். இந்த ரிசல்ட் நடக்கணும். கற்க கசடர கசடர கற்கணும். அப்போ ஒரு சினிமா தேட்டரில் போயிட்டு நான் 100 ரூபாவோ 200 ரூபாவோ 500 ரூபாவோ கொடுத்து ஒரு டிக்கெட் வாங்கிட்டேன்னா அந்த முழு படத்தை நல்லபடியாக அவங்க எடுத்திருந்ததை எனக்கு திருப்தி. நான் உக்காண்டிருக்க சேரெல்லாம் நல்லபடியாக அவங்க கொடுக்கணும், ஏசியில் நல்லா இருக்கணும். அதே போல தான் கொடுத்த காசுக்கு அவங்களும் நல்லா சொல்லிக் கொடுக்கணும், நம்ம குழந்தைகளும் நல்லா படிக்கணும். ஸோ ஃபவுண்டேஷனல், ப்ரிப்பரேட்டரி, middle and secondary. இப்போ முக்கியமாக 9th, 10th, +1, +2க்கு வருவோம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய பெற்றோர்கள் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. இப்போ இருக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள் எல்லாமே சீரியஸாக படிக்கிறாங்களா? இப்போ கீழ் வகுப்புகள் up to the 7th standard, 8th standard வரையில் ஓரளவுக்கு கொஞ்சம் விளையாட்டாக இருக்கலாம். ஆனால் +2க்கு அப்புறம் வரக்கூடிய காலகட்டத்தில் படிக்கக்கூடிய படிப்பை அவங்க தரோவாக படித்தார்தான் பல்கலைக்கழகங்களில் போய் சேர முடியும், காலேஜில் சேர முடியும், ப்ரொஃபஷனல் காலேஜ் சேர முடியும். அதுக்கப்புறம் வேலைன்னு ஒன்று இருக்கு இல்லையா? அந்த வேலையில இந்த அடிப்படையான படிப்புகள் எல்லாம் நல்லா வரணும் அவங்களுக்கு. அப்படி வரலன்னா வேலையில சோபிக்க முடியாது. என்னுடைய அனுபவத்தில் நான் சொல்றேன். இத்தனை நாள் எப்படி ஒரு பழக்கம் இருந்தது அப்படின்னா, 10th board எக்ஸாமுக்கு ஒரு 3-4 மாசத்துக்கு முன்னால சீரியஸாக படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. +2 போர்டு எக்ஸாமுக்கு ஒரு 6 மாதம் முன்னாலேயும் 5 மாதம் முன்னாலே படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் அந்த 9த்லேயோ +1லேயோ கொஞ்சம் கேஷுவலாக இருந்துருவாங்க. ஆனால் மெட்ரிக் திட்டத்தில் 11thலேயும் அவங்க போர்டு எக்ஸாம் வச்சுட்டாங்க. ஆனால் எத்தனை பள்ளிக்கூடங்களில் எத்தனை மாணவர்களில் அந்த 11th board எக்ஸாமை 12th board எக்ஸாமுக்கு சரியாக சமமாக படிக்கிறாங்கன்னு கேள்விக்குறி. சில ஆண்டுகளுக்கு முன்பு மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில என்ன ஒரு கெஸ்ட் லெக்சர் கூட்டிருந்தாங்க. அது யாருக்குன்னா இன்ஜினியரிங் காலேஜில் ஃபர்ஸ்ட் இயர் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு. அப்போ அந்த பேராசிரியரோட பேசிட்டு இருந்தேன். அவர் சொல்றாரு, சார் +2 படிச்சுட்டு வந்துடுறாங்க சார், ஆனால் அந்த அடிப்படை ஃபவுண்டேஷனே இல்லை. அதனால் இன்ஜினியரிங்ல வந்ததுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட 6 மாதங்கள் நாங்கள் +1 +2 சிலபஸ் சொல்லிக் கொடுக்குறோம் அப்படின்றாங்க. இதுதான் உண்மையான நிலைமை. அதனால தான் சீரியஸாக படிக்கணும். லாஸ்ட் 4 இயர்ஸ் சீரியஸாக படிக்கணுன்றதுக்காக தான் இதை கொண்டு வராங்க. இது நம்ம விருப்பமே இல்லை. ஆனால் காமன் சென்ஸ் கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. 9th, 10th, +1, +2 இந்த ஹோலிஸ்டிக்காக 4 இயர்ஸ் நல்ல கடகால் நல்ல ஃபவுண்டேஷன் போடணுன்றது தான் இன்டென்ஷனே. அதுவும் இல்லாமல் நான் ஏற்கனவே என்னுடைய முந்தின பதிவில் சொல்லியிருந்தேன், முன்னால் ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் பரவலாக இருந்த ஒரு சில பள்ளிக்கூடங்கள் என்ன பண்ணாங்கன்னா, டைரக்டாக +2 மாத்திரம் எடுப்பாங்க. +1 +2 தான் பள்ளிக்கூடமே. +2க்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. 2 வருஷம் ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. சில பள்ளிக்கூடங்களில் 10th சொல்லிக் கொடுப்பாங்க, ஓரளவுக்கு பாஸ் பண்ணால் போகிறோம், ஏன்னா சீட் கண்டிப்பாக கொடுத்துட்டு போகிறாங்க +1ல். +1 சும்மா அப்படியே விட்டுடுவாங்க, விட்டுடுவாங்கல்ல ஒரு லைட்டாக சொல்லிட்டு போயிடுவாங்க. 12th நல்ல ஃபவுண்டேஷன் பண்ணுவாங்க. இதன் காரணமாக தான் அந்த நீட் வந்த சில ஆண்டுகளில் பல மாணவர்கள் எங்கெங்கெல்லாம் அந்த 11th ஸ்டாண்டர்டை ஸ்கிப் பண்ணி படித்தாங்களோ அவங்கெல்லாம் நீட்டில் எக்ஸாமில் கிடைக்கல. நீட் வேணுமா வேணாமா அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீட் எக்ஸாம் பாஸ் பண்ணாதான் மெடிக்கல் காலேஜ் சீட்டுன்னு இருக்கு. அப்பா மெடிக்கல் காலேஜே வச்சிருந்தா கூட, அப்பா ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலே வச்சிருந்தா கூட நீட் எக்ஸாம் இல்லைன்னா அவர் படிச்சுட்டு வர முடியாது. எனவே பெற்றோர்கள் என்ன சிந்திக்கணும் அப்படின்னா, intention of 9th 10th +1 +2 ஒரு பிளாக்காக ட்ரீட் பண்ணுறதுக்கு குறிக்கோள் நம்ம மாணவர்களுக்கு நல்லதா அல்லையா இல்லையா இதுதான் நம்ம பார்க்க வேண்டியது. என்னை பொறுத்தவரையில் தரவாக படிக்க சொல்றதுல எந்த தவறும் கிடையாது. அதுக்கு தான் நம்ம அனுப்புகிறோம் பள்ளிக்கூடத்துக்கு. பின்னால் வரக்கூடிய காலங்களில் இந்த பேசிக் பிரின்சிபிள்ஸ் நல்லா இருந்தால் தான் அவங்க வேலையில் கூட அவங்களால சோபிக்க முடியும். அதனால் அதுதான் இன்டென்ஷன். இது பார்ப்போம், எப்போ சர்க்குலர் வருதுன்னு பார்ப்போம், எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறாங்கன்னு பார்ப்போம், எப்படி அந்த 15, 20, 25, 40 எப்படி பிரிக்க போகிறாங்கன்னு பார்ப்போம். டீட்டெயில்ஸ் வரட்டும், பார்க்கலாம். அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.